சில்ட்ரன், கெமிக்கல் கைனடிக்ஸில் உங்கள் புக் ஒர்க் ப்ராப்ளம் தான். சூஸ் the best ஆன்சரில் ஃபோர்த்து. இது வந்து கம்பல்சரி கொஷினில் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். For a first order reaction, A gives product with initial concentration x mole per litre has half life period of 2.5 hours. For the same reaction with the initial concentration x by 2 mole per liter, the half life is. இதில் என்ன இருந்ததுன்னா, A gives product, A gives product, இது ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்த டிப்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க. Initial concentration x mole per லிட்டராக இருக்கும்போது அதோட half life period 2.55 hours. இதே ரியாக்ஷன் ஏ கிவ்ஸ் ப்ராடக்ட்டுக்கு initial concentration x by 2 mole per லிட்டராக இருந்தால் என்ன ஆஃப் லைஃப் பீரியட்? கொஷின் புரிஞ்சுதாம்மா? புரிஞ்சுதாம்மா? கவனிங்க. ஃபஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க. ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க A gives product, initial concentration x mole per லிட்டராக இருக்கும்போது அந்த இதுக்கு ஆஃப் லைஃப் பீரியட் வந்து 2.5 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே ஏ கிவ்ஸ் ப்ராடக்ட் ரியாக்ஷனுக்கு initial concentration x by 2 mole per லிட்டராக இருந்தால் ஆஃப் லைஃப் பீரியட் என்னன்னு கேட்குறாங்க. சொல்யூஷன் பாருங்கள். எப்போ சொல்யூஷன் போட்டாலும் நம்ம டேட்டாவில் கொடுத்துக்கிறது என்ன, நம்ம கால்குலேட் என்ன பண்ணணும்? டேட்டாவில் கொடுத்துக்கிறது A gives product first order reaction கொடுத்துருக்காங்க. Initial concentration x mole per litre, அப்போ half life period 2.5 hours கொடுத்துருக்காங்க. கேட்குறது நமக்கு என்னென்னா, இனிஷியல் கான்சன்ட்ரேஷன் அதே ஃபஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷனுக்கு x by 2 mole per லிட்டராக இருந்தால் ஆஃப் லைஃப் பீரியட் என்ன? எப்போவுமே கேல்குலேஷன் பார்ட்டில் டேட்டாவில் என்ன கொடுத்துருக்காங்க, நம்மளை என்ன கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், டேட்டாவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நான் எழுதிட்டேன். அடுத்த ரெண்டு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு. இங்கே பிடிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து டேட்டாவில் கொடுத்துருக்க பார்ட்டு, இது வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ண வேண்டிய பார்ட்டு. இப்போது chemistry tip for the first order ரியாக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா, கெமிஸ்ட்ரி டிப் என்னென்னா, T off is directly proportional to 1 by A power n minus 1. என்னங்கிறது ஆர்டர். இங்கே வந்து ஃபஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷன் இல்லையா? So 1 by A power 1 minus 1, that is 1 by A power 0. Anything power 0 வந்து ஒன்று. அப்போ டி ஆஃப் வந்து எப்போவுமே இங்கே பார்த்துக்கோங்க, கான்சன்ட்ரேஷனை பொறுத்து இல்லை. ஏங்கிறது இனிஷியல் கான்சன்ட்ரேஷன், அந்த கான்சன்ட்ரேஷனை பொறுத்து இல்லை. அப்போது இங்கே என்ன டைம் வந்ததோ அதே டைம் தான் ஆன்சரில் வரும். It is independent. First order reaction half life period is independent of the initial concentration. அதனால் எக்ஸ் இதுக்கு இதே ஆன்சர் தான் வரும். ஸோ இதை மாதிரி எந்த சம் கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக போட்டுடணும். Thank you children.